வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது விருச்சக லக்னத்திற்கு திருமண பந்தங்கள் பார்க்கும் பொழுது எப்படி பார்த்து சூட் பண்ணணும். இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்ப்பதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கட்டாயமாக அதிலெல்லாம் இருக்கிற கேந்திர தோஷ குற்றங்களை கண்டுபிடிக்க முடியாது. அப்பொழுது திருமண பந்தத்திற்கு இப்பொழுது விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த விருச்சக லக்னத்திற்கு 7 12 கூடிய அதிபதி யாருன்னா அந்த சுக்கிரன். அப்போ களத்திர காரகன், களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரே பிளானட்டாக வந்துடும் அந்த விருச்சக லக்னத்துக்கு அந்த சுக்கிரன். அப்போ 7 கூடியவனாகவும் 12 கூடியவன் ஆதிபத்தியம் பெறுவார் அந்த சுக்கிரன். இப்பேற்பட்ட இந்த சுக்கிரன் கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு ஆளாவார். அப்பொழுது இந்த சுக்கிரன் லக்னத்திற்கு 3 6 8 12 மறைந்து அந்த சனியால் பார்க்கப்படுறது ஒரு சிறந்த ஒரு தாம்பத்தியம், சிறந்த ஒரு அருமையான கணவன் மனைவி கிடைக்கக்கூடிய அந்த பந்தங்கள். மீண்டும் வேற எங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா லக்னத்துக்கு 2ல கூட இருக்கலாம். தன் வீட்டுக்கு கெட்டு போய் உட்காருவார். சரி, மீண்டும் பாதகஸ்தானத்துல கூட சிரத்துக்கு 3 8 மாரகம் 9 பாதகம் அல்லவா? அப்போ விருச்சக லக்னத்துக்கு 9வது இடம் பாதகத்துல கூட போய் அமரலாம். அதுவும் ஒரு அதை பார்க்கணும். அதுக்கு 100க்கு 100 சொல்ல முடியாது, இருந்தாலும் அதை அமரலாம். அந்த சுக்கிரனுக்கு சனி கெடாமல் அமரணும். சுக்கிரனுக்கு அந்த சனி மறையாம, சுக்கிரன் வாங்கின நட்சத்திராதிபதி ராகு கேதுவோட பீடிச்சிருக்கான். இப்படியெல்லாம் பார்த்து மேட்ச் பண்ணணும். இல்லை லக்னத்துக்கு 7ல ஆட்சி பெற்றிருக்கு, தனித்த சுக்கிரன் இருக்கு அப்படின்னா எந்த ரூபத்திலும் தாரதோஷத்தை உருவாக்கும். அல்லது லக்னத்துக்கு 10, ஐயா கலத்திரஸ்தானாதிபதி 7 கூடியவன் 10ல இருக்கான், ஜம்முன்னு இருக்கான் அப்படின்னு சொல்றோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திர தசம கேந்திரத்துல போய் அமரும் பொழுது அவர்களுக்கு இல்லறம் நல்லறமாக இருக்காது. ரெண்டாவது பிளானட் ரீதி இளையதாரத்தின் ரீதியாக திருமண பந்தத்தை அமைக்க வச்சிரும். அதுவும் நடக்குமா நடக்காதான்னு கட்டத்தின் ரீதியாக பார்த்து நம்ம அமைக்கணும். அப்பொழுது விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்துக்கு சுக்கிரன் எங்க அமர்ந்திருக்கிறான்னு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டாக பார்த்து, அந்த சுக்கிரன் வாங்கின நட்சத்திராதிபதியெல்லாம் பார்த்து, அந்த சுக்கிரனுக்கு அந்த சனி எங்க அமரப்பட்டிருக்கிறாரு, சுக்கிரன் சனியோட பின்னப்பட்டிருக்கிறாரா, நேரடியாக பார்வையில் இருக்கிறாரா, அல்லது சுக்கிரனுக்கு சனி கெடாம அமரப்பட்டிருக்கா, அந்த சுக்கிரனோட புதன் அருமையாக கூடலாம். இந்த சுக்கிரன் புதன் சனி இதெல்லாம் மிங்கிளாகி லக்னத்துக்கு 6, 8, 12 இருந்து அதை போய் இந்த குருவோ செவ்வாயோ பார்க்கக்கூடாது. இப்பேற்பட்ட உன்னதமாக அமர்ந்த இந்த சுக்கிரன் சனி இந்த கோள்களை அந்த செவ்வாயோ அந்த குருவோ அந்த சுக்கிரனை பார்வை செலுத்தக்கூடாது. இதெல்லாம் பார்த்து மூன்றாவது இடம் தாம்பத்திய ஸ்தானம், எட்டாவது இடம் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், அதுவே ஒரு கள்ள தொடர்பை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து லக்னத்துக்கு அஞ்சாவது இடம் குழந்தை பாக்கியம். அப்பொழுது பூர்வ புண்ணியத்தின் ரீதியாக நாம் வரம் வாங்கிட்டு வந்த அந்த குழந்தை எப்படி கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ விருச்சிக லக்னத்துக்கு அஞ்சாவது இடம் அதிபதி யாருன்னா தனபஞ்சமாதிபதி அந்த குரு. அந்த குரு எங்க அமரப்பட்டிருக்கு? தன் வீட்டுக்கு கெட்டு போய் அமரப்பட்டிருக்கு. 5 குடையவன் ராகு கேதுவோட கூடியிருக்கு. அஞ்சாவது இடத்துக்கு சஷ்டாசங்கள் அமரப்பட்டிருக்கா? இப்படியெல்லாம் பார்த்து தான் ஒரு ஆண் ஜாதி பெண் ஜாதி மேட்ச் பண்ணி அமைச்சு கொடுக்கணும். இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்த்து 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 என்ன ஏதுன்னே தெரியாது. ஐயா எல்லாரும் குறிச்சு கொடுத்துட்டாங்க நாங்கள் திருமணம் அரங்கேற்றம் பண்ணோம் அப்படின்னா இங்கே எழுதப்பட்டாச்சு. எழுதுனதுக்கப்புறம் அந்த ஈசனாலையும் தட்டி பறிக்க முடியாது. அதே மாதிரி தனப்பிரார்த்தனத்துக்கு விருச்சக லக்னத்துக்கு குரு செவ்வா சூரியன் இந்த மிங்கிள் கட்டாயமாக இருக்கணும். அல்லது குரு செவ்வா மிங்கிளாவது இருக்கணும். அதே மாதிரி விருச்சக லக்னத்துக்கு சுக்கிரன் சந்திரன் செவ்வா, சுக்கிரன் சந்திரன் செவ்வா இந்த 3 கோள் பின்னவே கூடாது. சுக்கிரன் குருவும் பின்னக்கூடாது. அப்போ இந்த சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் அந்த 3 பின்னப்பட்டிருந்தால் அவளுக்கு தசாபுத்தின் ரீதியாக எவ்வளோ பெரிய உயர்வில் இருந்தாலும் அந்த தசையின் ஆதிபத்தியம் ரீதியாக பொருளாதாரத்தை அனைத்தையும் தொலைக்க வச்சிடும். இதெல்லாம் எழுதி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் அந்த பரிகாரம் சொன்னாருங்க, எங்கள் ஜோசியர் அதை சொன்னார், இதை சொன்னார், அங்கே போய் ஊரில் சொன்னார், இங்கே போய் இது பண்ண சொன்னார், பரிகாரம் பண்ண சொன்னார். இந்த பரிகாரம் இதெல்லாம் பண்ணி ஜெயிக்க முடியுமா முடியாதாங்கிறது இங்கே இருக்கணும். இங்கே நல்லா அழகாக சிறப்பாக வாச்சிருச்சு அப்படின்னா நீ பரிகாரம் பண்ணாலும் நல்லா இருப்ப, பண்ணலைனாலும் நல்லா இருப்ப. ஏதோ உனக்கு பரிகாரம் ஒருத்தன் சொல்லணும், அதை போய் நீ செய்யணும், அந்த 2 காசு அந்த கோயிலுக்கு கொடுக்கணுங்கிற அந்த பிரார்த்தனை இருக்குது அப்படின்னா அது நடக்கும். பரிகாரம் பண்ணுனேன் உடனே எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா இதே 100 பேர்த்துக்கு புகட்டுவார். ஆனால் அங்கே 98 பேர் பிச்சை எடுப்பான். அப்போ அதை பார்க்கணும். பரிகாரம் இல்லேன்னு 100க்கு 100 சொல்ல முடியாது. அந்த பரிகார விமோச்சனமும் இந்த கட்டத்தில் அமரப்பட்டிருக்கா, இந்த கோயிலுக்கு போனால் இவருக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்குமா, இதெல்லாம் எழுதி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னென்ன இருக்கு, இன்னென்ன ஸ்தலத்துக்கு போகணுங்கிற ரூல் கூட இங்கே எழுதப்பட்டிருக்கு. அப்போ பார்த்து திருமண பந்தத்தை அமைக்கணும்.
ஏதோ குருட்டு வாக்கில் அமைச்சு தர ஜோசியர்கிட்ட தான் அவங்க போய் மக்கள் அமைக்கிறாங்கன்னா அவர்களுக்கு அந்த பாலுங்குழியில் விழணும்னு விதி இருக்கும்போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு நல்ல ஜோதிடருடைய அணுகுமுறையே கிடைக்காது. மேக்சிமம் ஒரு ஜாதகத்தில் அஞ்சாவது இடம் நல்லா இருக்கணும். அஞ்சாவது இடம் மட்டும் நல்லா இருந்துட்டா ஐயோ என் ஜாதகத்தில் அஞ்சாவது இடம் நல்லா இருக்கு, அஞ்சாவது இடம் வலுத்திருக்கு அப்படி கணக்கில் அஞ்சாவது இடத்துக்கு கிரக பலன்கள் நல்லா அமையப்பட்டு குற்றவியல் ஸ்தானம் அமையப்படல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் அஞ்சாவது இடம் என்ன, குழந்தை ஸ்தானம், கௌரவஸ்தானம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் கௌரவமும் அவன் அசிங்கமும் படாமல் இருப்பதற்கு அந்த அஞ்சாவது இடம் தான் கடவுள் ஆன்மா நெறிப்படுத்தக்கூடிய ஸ்தானம், ஒரு மனிதனுடைய மனசு. அப்போ அது இந்த கோயிலுக்கு போகணும், இந்த பிரார்த்தனை, அந்த அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணியம். அப்போ குலதெய்வனுடைய அருள் இருக்கும் பொழுது அந்த கடவுள் யாருக்கு காப்பாற்றுவார், யாருக்கு காப்பாற்ற மாட்டார், யார் வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அவருக்கு கூப்பிட்டு கொடுக்க போறார், யார் வாங்கிட்டு வரலையோ அதை அவரே கெடுத்துருவாருங்கிற மாதிரி எழுதப்பட்ட விதி. அந்த ஈசனாலும் தட்டி பறிக்க முடியாது. திருமண பந்தத்தை ரொம்ப கவனமாக பார்த்து ஜாதகத்தில் திருமண பொருத்தத்தை பார்க்கறத விட கட்ட ரீதியாக கலத்திர பாவம் எப்படி இருக்கு, தாம்பத்தியம் எப்படி இருக்கு, போக சுகம் இல்லறம் நல்லறமா இருக்குமா இருக்காதா, அற்ப ஆயுளோட போவான் சீர்தூக்கி பார்த்து அமைத்து வையுங்கள். இதெல்லாம் விட்டுட்டு மீண்டும் அவர் நல்லங்க அந்த வரி அதெல்லாம் கோயிலுக்கு வாழைத்தாரெல்லாம் கட்டியாச்சுன்னா ஒன்றும் பண்ணாருன்னு சொல்லிட்டாருன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எத்தனை வாழைத்தாருக்கு தாலி கட்டினாலும் இங்கே இழப்பீடுன்னு ஒன்று இருந்துட்டா கட்டாயமாக கொடுத்துரும். சட்டியில் என்ன இருக்கோ அதான் ஆப்பையில் வரும். மீண்டும் ஒரு லக்கணத்திற்கு நான் உங்களுக்கு விளக்கங்களை கூறுகிறேன். என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் நேரடியாக வந்து சந்திப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மட்டும்தான் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. கான்டாக்ட் புக்கிங் நம்பரில் அப்பாயின்மெண்ட் பெற்று முன்பதிவு பெற்று வரலாம். ஆன்லைனில் ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்கு அதே கான்டாக்ட் நம்பரில் ஆன்லைனில் புக் பண்ணி ஃபீஸை செலுத்தி என்ன ஜோதிடத்தில் இருக்குதுங்கிறத தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.